வித்தியாசம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம்னா என்ன, பக்தி என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் அப்படிங்கிறது பக்தி கிடையாது. ஆன்மீகம் அப்படிங்கிறது மனிதன் மனிதனாக இருக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கிற விஷயம் தான் ஆன்மீகம். ஆத்மாவை பற்றிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அது பக்தி கிடையாது. ஆத்மாவை புரிஞ்சுக்கணும் முதல்ல. இந்த உடல் யார், நம்ம யாரு, இந்த மனித வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன, மனிதன்னா யாரு, மனிதன் எப்படி வாழணும், இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அவனை தான் மனுஷன் சொல்லி சொல்றோம். இதை புரியாமையே எப்படி வேணா வாழலாம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க மனிதர்களே கிடையாது. த்விபாத பசு அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. ரெண்டு கால் உள்ள மிருகம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. மனுஷன் மாதிரி தான் இருப்பான், ஆனா அவன் ரெண்டு கால் உள்ள மிருகம். சோ மனித வாழ்க்கை எங்க தொடங்குது அப்படின்னா, யார் ஒருத்தன் சாஸ்திரத்தை ஏத்துக்கிட்டு அந்த சாஸ்திர விதி பிரகாரம் யார் ஒருத்தன் தன்னுடைய வாழ்க்கையை மாத்திக்கிட்டானோ, அவன் சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து, அவன் செய்யக்கூடிய தொழில இருந்து, அவன் பேசக்கூடிய வார்த்தையிலிருந்து, அவனுடைய பொழுதுபோக்குல இருந்து எல்லாமே எப்படி போயிடும் அப்படின்னா சாஸ்திரத்துக்கு உட்பட்டு போயிடும். அவன் செய்யக்கூடிய பூஜையிலிருந்து, அவன் செய்யக்கூடிய தான தவம் யஜ்யத்திலிருந்து என்ன பண்ணிடுவான், எல்லாத்தையும் சாஸ்திரத்துக்கு உட்பட்டு கொண்டு வந்துடுவான். அப்படி சாஸ்திரத்துக்கு புறம்பா இருந்துச்சு அப்படின்னா அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது, அது வெறும் மிருக வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.